நீ எப்ப என் புள்ளைய கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தியோ அப்ப இருந்தே நீ எங்க பொறுப்பு, புரியுதா? உனக்கு ஒண்ணுனா நாங்க தான் எல்லாருக்கும் பதில் சொல்லணும். என்னத்த ஒழுக்கமா மருமகளை பாத்துக்கிட்டேன்னு உன்னால என்னதான் காரி துப்புவாங்க. திருட்டுத்தனமா வேலைக்கு போன இப்ப வரைக்கும் உன் மாமா நீ என்னத்த அவளை பார்த்து கிழிச்சேன்னு என்னதான் திட்டிக்கிட்டு இருக்காரு. உன்னால எனக்கு தான் கெட்ட பேரு, அவமானம். நீ சொல்லாம போனப்பயாச்சும் உன் புருஷனாச்சு நீயாச்சுன்னு விட்டுறலாம். இப்ப நீ என்ன தப்பு பண்ணாலும் என்னதான் என் மாமா கேப்பாரு, நான் தான் பதில் சொல்லணும். நீ ஒழுங்காதான் போயிட்டு வரேன்னு எனக்கு நம்பிக்கை வரணும்ல. தலையில பூ எங்க இருந்து வந்துச்சு? யாரு வாங்கி கொடுத்தா?
அத்தை, என்ன கேள்வி அத்தை இது? சக்திய பத்தி தெரியும்ல, அவ ரொம்ப நல்ல பொண்ணு அத்தை.
ஏண்டி, நான் என்ன இப்ப அவளை பழியா சொல்றேன்? பூ எப்படி வந்துச்சுன்னு சொன்னா நான் ஏன் கேள்வி கேட்க போறேன்? இவளை கேட்டதுக்கு சும்மா தானே இருக்கா, அப்புறம் நான் ஏன் சும்மா இருக்கணும்? ஏய், சொல்லிட்டு போடி.
அத்தை.
ஐயோ, உங்க புள்ள வேலு தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ? ஐயோ.